இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெந்தயக்கீரை கூட்டு தாங்க. அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரையை கழுவி நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இந்த பக்கம் துவரம் பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதோட வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்து மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். அதோட சீரகம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடிச்சாச்சு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், வத்த மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா ஒரு மாதிரி ரோஸ் பிங்க் வரும்போது நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது இதோட தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஞ்சி வச்ச வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் இப்போ ஊற்ற வேண்டாம். நம்ம அளந்தின தண்ணி போதும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், தோட்டக்கீரை நல்லா சுருங்கிடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விடுறேன். இந்த கீரைக்கு தேவையான உப்பு.
கடைசியாக தான் நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். நல்லா சேர்ந்து அடுப்பை ஏற்றி விட்டுருங்க. மூடி போட்டு வச்சுருவோம், வேகட்டும் பார்க்கலாம். நடுவில் நடுவில் கிளறி கொடுங்க. keerai நல்லா வெந்து வரணும். அப்புறம் தான் நம்ம பருப்பை சேர்க்கணும். கீரையை கையில் எடுத்து பாருங்கள், நல்லா மசியணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறம் நம்ம பருப்பை கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், keerai நல்லா மசிய வெந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பை கொட்டிடலாம். கொட்டி நல்லா ஒரு கொதி விடலாங்க. நம்ம ஏற்கனவே தாளித்து கொட்டிட்டோம். அதனால் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டால் போதும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக வெந்தயக்கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.